அடிஷ்னலாக இதில் நாங்கள் மென்ஷன் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா மேலே கொடுக்கப்பட்ட இந்த செட் எக்ஸாமினேஷனுக்கான தீர்வுகளாக இருக்கட்டும், இல்லை இந்த வந்து எக்ஸாம் எப்போ தான் நடத்துவீங்க அப்படின்னு கேட்குறதுக்கெல்லாம் வந்து ப்ரூஃப் வந்து இவங்க இதில் கொடுத்துருக்கிறதா இதில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இப்படி தான் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி பண்ணதை வந்து நாங்கள் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் ஹேண்ட் ஓவர் எடுத்ததுனால எங்களுக்கு அதில் டிலே ஆகிடுச்சு. பட் இப்போ நாங்கள் எப்படி பார்த்தாலும் இந்த எக்ஸாம் முடித்தது பிறகு டெஃபினட்டாக நாங்கள் உதவி பேராசிரியர் பணிகளுக்கான தேர்வுகளுக்கான மற்ற விஷயங்களை நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணுவோம் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் நம்ம ரெகுலராக TN set result டேட்டுக்கான உத்தேச தேதியான வீடியோ நம்ம நேற்று நம்ம எக்ஸ்க்ளூசிவான இந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அது இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், அதை நீங்கள் டேரெக்டாக கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் எவ்வளோ வரும், எந்த வித சப்ஜெக்ட்ஸுக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிற அப்ராக்சிமேட்டாக நீங்கள் அதை செக் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, டிஆர்பியோட அஃபிஷியல் கட் ஆஃப் மதிப்பெண் எவ்வளோ வரும், அதாவது வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ வரும், அதை எப்படி வந்து கால்குலேட் பண்ணுவாங்க அப்படிங்கிற கால்குலேஷனையும் இதில் நான் ஃபுல்லாகவே சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து என்னென்ன எக்ஸாம்ஸ் எவ்வளோ ஓவராலாக டஃப்பு இல்லை ஈஸின்னு எது மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, இது மாதிரி விஷயங்கள்ல அது மாதிரி TN set cut off calculator பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து என்ன பேரலாக கொடுத்துருக்கோம்னா, நெட் எக்ஸாமினேஷனுக்கு கட் ஆஃப் எந்த மாதிரி அது பிளான் பண்ணுவாங்களோ அதே விஷயத்தை இதில் நாங்கள் கனெக்ட் பண்ணி இதோட கட் ஆஃப் எப்படி கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறதுக்கான ப்ரூஃபையும் இதில் ஆட் பண்ணி நாங்கள் உங்களுக்கு சேர்த்து இதில் சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். So TN SET cut off வந்து பார்த்திங்கன்னா கால்குலேட்டரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோக்குள்ளே நான் லிங்க்கில் போட்டிருக்கேன், பாருங்கள். அதே மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆனுவல் பிளானர் 2025க்கான ஆனுவல் பிளானர் வெளியிட்டாங்க. அந்த எக்ஸாம் வந்து என்னென்ன எக்ஸாம்ஸ் வரப்போகுது, எது எதுக்கெல்லாம் என்னென்ன மாதிரியான ப்ராசஸ் அப்படிங்கிறதையும் நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணி வச்சுருந்தாலும் அதுக்கான வியூஸ் வந்து அதிகமாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதனால் வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்குற நீங்கள் வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இதுக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். TN set எக்ஸாமினேஷனுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ARTS TRB, லா காலேஜ் டிஆர்பின்னு புது புதுவாக நிறைய தகவல்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதையும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதுவும் இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கேன். பல்கலைக்கழக பணியிடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து டிஆர்பி இனிமேல் வந்து டிஆர்பி வந்து யூனிவர்சிட்டி லெவலில் இருக்கிற ரெக்ரூட்மெண்ட்டே இவங்க தான் பண்ண போகிறாங்க. லா காலேஜ் இனிமேல் நிறைய எக்ஸாம்ஸ் வந்து இனிமேல் டிஆர்பி மூலமாக தான் நடத்தப்படும் அப்படிங்கிறத வந்து போட்டிருந்த வீடியோ இந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கேன். இது எஜுகேஷன் சேனலுங்கிறனால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது மூலமாக தான் நாங்கள் ரெகுலராக இது மாதிரியான வீடியோ போட முடியும். மறக்காமல் CSP Education Hub இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் thank you so much for your support. நிறைய பேர் இது வந்து வீடியோ போட்ட உடனே லைக் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறாங்கன்னு நாங்கள் நிறைய கமெண்ட்ஸ் கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய பேர் வந்து அதை சொல்லியிருக்காங்க. ஸோ அதுங்களுக்கெல்லாம் மிக்க மிக்க ரொம்ப நன்றி. இது மாதிரியான ரெகுலர் வீடியோஸ் நாங்கள் போடுறதுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for.